சிவசிவ. திருச்சிற்றம்பலம். என்ன செய்தால் சிவபுண்ணியம் கிட்டும்? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். தம் நெஞ்சின் உள்ளே சிவ ஒளியைக் கண்டு மன ஒருமை வாய்த்த சிவயோகி ஒருவருக்கு அளித்த உணவு படித்தற்கரிய இருக்கு யசூர் சாமம் அதர்வணம் என்ற வேதங்களை ஆராய்ந்த ஒரு கோடி பிராமணர்களுக்கு அளித்த உணவின் பயனை விட மிகுதியான சிவ புண்ணியத்தை தரும். அதன் காரணமாக உணவு அளித்தவர் தம்மை பற்றியிருந்த ஆணவம் முதலான அழுக்குகளில் இருந்து விடுபட்டு முக்தி இன்பம் பெறுவார். இதனை சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் நூற்றி எழுபத்தெட்டாவது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். அருமறை ஆய்ந்து கோடி அந்தணர்க்கு அறுத்த வாய்த்த தருமமும் சிறிதே என்ன தழைத்திடும் தம்மை ஓர்ந்த ஒருமைய யோகர் தம் கை உதவிய பிச்சையுள்ளுள் பிரியவே பெறுவர் இன்பம் பிச்சையை பெறுவித்தாரே என்பதாகும். இப்பாடலில் வரும் ஒருமைய யோகர் என்றால் சிவயோகி என்று பொருள். சிவனடியாருக்கு உணவு அளிப்பது பெரும் சிவ புண்ணியம் ஆகும். பிராமணர் கோடி பேர் உண்பதால் கிடைக்கும் புண்ணியத்தை விட திருநீற்றை நிறைய பூசுகின்ற சிவனடியார் ஒருவருக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று எண்ணுவது மிகுந்த புண்ணியத்தை தரும் என்று திருமூலதேவ நாயனார் திருமந்திரம் ஏழில் மகேஸ்வர பூசை என்னும் அதிகாரத்தில் ஐந்தாவது பாடலில் அருளுகின்றார். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றாம் திருமந்திர பாடலை காண்போம். ஆறிடும் வேள்வி அருமறை நூலவர் கூறிடும் அந்தணர் கோடி பேர் உண்பதில் நீறு இடும் தொண்டர் நினைவின் பயனிலை பேறு எனில் ஓர் பிடி வேறு அது ஆகுமே. திருச்சிற்றம்பலம்.